நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பைக் டாக்ஸியை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நவீன காலம் ஆயிடுச்சு, வேலை வேலைன்னு எல்லாருமே வந்து அலைய ஆரம்பிச்சிட்டோம். கூட்ட நெரிசல் அதிகமாயிருச்சு, வாகனங்களோட எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. Rapido அப்படிங்கிற பெங்களூரை சேர்ந்த ஒரு நிறுவனம் 2 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பெங்களூரில் வந்து இந்த பைக் டாக்ஸியை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. மத்திய பிரதேசில் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்டே வந்து இந்த திட்டத்தை வந்து கொண்டு வர போகிறாங்க, அமல்படுத்த போகிறாங்க. மத்திய பிரதேஷ் வந்து பெரிய ஒரு மாநிலம், கூட்ட நெரிசலை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த Bike Taxi ஸ்கீமை கவர்மெண்ட்டே வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த Bike Taxi ஸ்கீமை Rapido நிறுவனம் வந்து பெங்களூரை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துலேயும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கோவை, திருச்சி, மதுரை இந்த 3 நகரங்களில் மட்டும் வந்து முதல் கட்டமாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த Bike Taxi வந்து Rapido அப்படிங்கிற ஒரு மொபைல் ஆப் மூலியமாக நம்ம வந்து மொபைல் ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிட்டு அது மூலியமாக வந்து டூ வீலர் வேணும் அப்படின்னா நம்ம வந்து புக் பண்ணிக்கலாம். நார்மலாக வந்து ஓலா, உபர்லாம் எப்படி வந்து மொபைல் ஃபோனில் வந்து புக் பண்ணுறோமோ அந்த மாதிரி Rapido ஆப்பில் போயிட்டு நமக்கு வந்து டூ வீலர் தேவை அப்படின்னா நம்ம வந்து புக் பண்ணோம் அப்படின்னா நம்ம இருக்க இடத்துக்கே வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. பேசிக் சார்ஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 ரூபா வந்து பேசிக் கட்டணம் அப்படின்னு வச்சுருக்காங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் வந்து 3 ரூபாய் வந்து வசூலிக்கிறோம் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு டூ வீலர் வந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹெல்மெட் வந்து அவங்களே கொடுத்துட்றாங்க. அதோட மட்டும் இல்லாமல் பயணம் செய்கிற ஒவ்வொரு பயணிக்கும் வந்து விபத்து காப்பீடும் வந்து அவங்களே வந்து கொடுத்துட்றாங்க. இது பற்றி வந்து அந்த Rapido நிறுவனத்தில் வேலை பார்க்குற அதிகாரிகள்லாம் என்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கும் விதமாக வந்து அமைஞ்சிருக்கு. தமிழகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு நகரங்கள்லையும் வந்து ஒரு 20க்கும் மேற்பட்ட ஆண் ஓட்டுநர்கள் இருக்காங்க. ஒரு 2லேருந்து 3 பெண் ஓட்டுநர்களும் இருக்காங்க. ஏன்னா லேடிஸ் வந்து புக் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து பெண் ஊழியர்கள் தான் போயிட்டு கூட்டிகிட்டு போகணும். ஸோ ஸ்பீட் லிமிட் அப்படின்னு பார்க்கும்பொழுது 60 கிலோமீட்டர் பர் ஹவர் அந்த வேகத்துக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு ஹெட் ஆஃபீஸ்லேருந்தே சொல்லியிருக்காங்க. அது வந்து கன்ஃபார்ம் ஒரு ரூல் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாமல் ஓட்டுநரை வந்து கண்காணிக்கக்கூடிய அளவுக்கு வந்து வசதியும் வந்து கொடுத்துருக்காங்க. பயணிகளோட பாதுகாப்பை முன்னிட்டு ஓட்டுநர்கள் எங்கே போயிட்டுருக்காங்க, எந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் ஜிபிஎஸ் மூலயமா நம்ம வந்து தெரிவிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வேலைவாய்ப்பையும் வந்து உருவாக்குறோம் இதன் மூலமாக அப்படின்னு சொல்கிறாங்க. இதை Rapido நிறுவனத்தில் நீங்கள் வந்து வேலைக்கு சேரணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பைக் நீங்கள் வந்து கண்டிப்பாக வச்சுருக்கணும். ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்து வச்சுருக்கணும். மொபைல் வந்து எல்லாருமே வச்சுருக்காங்க. ஸோ மொபைல் வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. பைக் வச்சுருக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் வந்து வச்சுருக்கணும். உங்களோட பைக் வந்து 2007க்கு பிறகு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வாங்கப்பட்ட பைக்காக இருக்கணும் அப்படின்னு, வேலைக்கு சேரணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கணும் அப்படின்னு Rapido நிறுவனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. காலப்போக்கில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் பல இடங்களில் வந்து இந்த Rapido மூலமாக வந்து Bike Taxi வந்து அறிமுகமாகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த கட்டமாக சென்னையில் வந்து கொண்டு வர போகிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னா நார்மலாக வந்து ஓலாவில் வந்து நம்ம வந்து முன்னாடி அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுற மாதிரி இதை வந்து புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் இல்லை அப்படின்னாலும் ஒரு சில பேருக்கு வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு உங்கள் நண்பர்களுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.